ஓகே, egg beater அமேசான்லேருந்து வாங்கியது, அதாவது கார்டுகள். இது ஒரு electric egg beater. Company பேரை பார்த்துக்குங்க, இதுதான். இது egg beater மட்டும் இல்லை, காஃபி ஃப்ராத்தரும் கூட. ஸோ ரெண்டு அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம egg beater எடுத்து பார்க்க போகிறோம். இதுதான் லுக்கு, நல்லா இருக்குது பிளாக் கலரில். மேனுவலாக கையை வச்சு புச்சுக்கு புச்சுக்குன்னு அடிக்கிறத விட்டுட்டு இது தானே அடிச்சுக்கும். இதுதான் அட்டாச்மெண்ட். இதை எடுத்து இப்போ மாட்டினா சரியாக போயிடும். இது வந்து காஃபி ஃப்ராத்தர் அட்டாச்மெண்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ எதுக்கு காஃபி ஃப்ராத்தர்னால் ஸ்பூனில் கலக்கலாம் உங்களுக்குலாம் ஆகாதான் நீங்கள் கேட்கலாம், கரெக்டு தான். பட் இந்த மாதிரி பண்ணால் ஒரு மாதிரி நல்ல கேப்பச்சினோ, ஃப்ராப்பே இதுக்கெல்லாம் யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்கான்.
கேப்பச்சினோ போடுறது.
டைப் சியா மைக்ரோ யூஎஸ்பியா?
Micro.
Micro USB. இன்னும் திருந்தலைங்க, திருந்தவே இல்லை.
அட்டாச் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோ.
ரொம்ப ஈஸி தான். என்ன கம்பி தான் ரொம்ப மெல்லிசாக கொடுத்துருக்கான், அவ்வளோதான். அந்த கிளிக்கிங் சவுண்டு வந்துட்டாலே போதும், அவ்வளோதான். இப்போ வந்து இதில் சார்ஜ் இருக்கும், ஸ்பீடும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பீடு வைக்காத தெரிச்சிரும். ஸோ அதனால் 2 வரைக்கும் போகலாம் அந்த பிள்ளை. ஸோ நார்மல் மேனுவலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா,
அது பெருசு அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கும்னு சொல்லு.
அதான் ரொம்ப பெருசாக இருக்கும். அது அயன் பாக்ஸ் மாதிரி வீட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க, நல்லாவே இல்லை. இது வந்து ஹேண்டியாக இருக்கும், ஊருக்கு போகும்போதெல்லாம் பேக்கில் தூக்கி போட்டு போயிடலாம். இதை வந்து ஏன் இப்படி ஆட்டோமேட்டிக் வாங்குகிறோம் அப்படின்னா, இது வந்து ஃப்ராத் பண்ணும் போதும் சரி, எக் பீட் பண்ணும் போதும் சரி, ஒரு யூனிஃபார்மிட்டியாக பண்ணும். ஒரு நல்ல கலவையாக டு the core molecule லெவலில் ஸ்டிர் பண்ணி விட்டுருன்னு சொல்லலாம். மேனுவலாக நம்ம இவ்வளோ ஸ்பீடாகலாம் பண்ண முடியாது. வேகமாக வேலையை முடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பீட் கொடுக்கறதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இதில் போட்டிருக்கிறது என்னென்னா லோ நாய்ஸ். வெறும் மிஷின்னு பார்த்தீங்கன்னா லோ நாய்ஸ் தான். இப்போ பாத்திரத்தில் போட்டு அடிக்கிறதுனால கொஞ்சம் சவுண்ட் எக்ஸ்ட்ரா கேட்குது. வெளியே எடுத்து பார்த்தா சுத்தமாக சவுண்டு ரொம்ப கம்மியாக தான் கேட்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான டெசிபிள் தான்.
க்ளீன் பண்ணுறதும் ஈஸி. அட்டாச்மெண்ட் எடுத்து தண்ணியில் காமிச்சு விட்டு டேப்பில் ஒரு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணால் முடிஞ்சுச்சு.
டேப்ல வரும். பார்த்து கொஞ்சம் நொர நொறையா இருக்குது.
இதுதான் இந்த ஆட்டோமேட்டிக் ஸ்டிரிங் பீட்டிங்கோட அந்த மகிமை. இப்படி ஃபேர்ம் வருது இல்லையா? காடுகள் நம்மளை ஏமாத்தலை.
தம்பி, இந்த வாய்ஸ் ஓவர்லாம் வேணாம், நானும் பேசிட்டு இருக்கேன்.
பீட் பண்ணதுக்கப்புறம் இதுதான் end result, omelette. Coffee frother.
Zoom பண்ணு.
ஃபஸ்ட்டு காஃபியை போட்டு இப்படி ஃப்ராத் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா மில்க் ஊற்றி திரும்ப ஒரு ஃப்ராத்திங் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம இதில் பாஸ் பண்ணிட்டு வருவோம். அடுத்தது பால் ஊற்றுனதுக்கப்புறம் வரலாம். பார்த்தீங்களா, நாய் எங்கள் ஏரியாவில் இப்படி தாங்க.
ஏய், அமைதியா இருடா. உடஞ்சுதான் இருக்கு.
ஓகே, இப்போ பாருங்கள், மில்க் போட்டாச்சு. மில்க் போட்டுட்டு திரும்பி ஒரு ஃப்ராத் பண்ணுறோம். ஃப்ராத். ம் ம் ஆ வச்சுக்கிறேன்.
ஜூம்ல வைடா.
செகண்ட் ஸ்பீடு போ, ஒன்றும் ஆகாது. போதும். தேர்ட் போயிட்டேன், தேர்டு போயிட்டேன். இப்படி பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்பீட்லேயே வச்சுருங்க.
சரி, கூட்டிட்டு வந்தாண்ட. பண்ணக்கூடாதான்.